Welcome to Peace Ravi T V. Thanks for watching Peace Ravi T V. Peace Ravi டிவியை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நற்செய்தி. ஃபஸ்ட்டு உங்களுக்கெல்லாம் நன்றி பீஸ் ரவி டிவியை பார்க்குறவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, so let me speak both in English and Tamil. It's very very important video. So first I want to speak in Tamil and then I will speak in English. Okay. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பைக்லலாம் போகிறோம் இல்லைங்களா? இப்போ பைக்கில் நம்ம போகும்போது கேமராவை இங்கே ஃபிட் பண்ணின்னு போனால் இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராப்பு அது இதெல்லாம் விற்கிறாங்க எக்ஸ்ட்ரா அதெல்லாம். பட் அதுக்கு பதிலாக ஒரு பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஐடியா இருக்குது. அது என்னென்னா, இப்போது நம்ம ஃபோனுக்கு இந்த மாதிரி கவர் வருது இல்லைங்களா? இந்த கவரை டிஷர்ட்டுக்கு உள்ளே இப்படி ஃபிக்ஸ் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு கேமராவை இங்கே இந்த ஃபோனை வந்து இங்கே செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வச்சிங்கன்னா இது அப்படியே லாக் ஆகிக்கும். நீங்கள் பாட்டுக்கு அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். இதுதான் வந்து ஐடியா. ஸோ இப்போ வந்து ஆங்கிலத்தையும் சொல்ல விரும்புகிறேன். அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. So you see, when you drive a motorbike, so you always wearing the harness strap and everything, and along with that you're fixing the camera. So that is extra. Now the new idea, one of my friend, he told me this idea. That is, you know, that this is a normal camera case. So what you have to do, let me show one uh, phone, but this is not uh, designed for my phone because the other phone is now using by my friend. You see, this is a phone. You are going to, you are normally fixing here, right? So instead, you take this separately, keep it inside your body, your t-shirt. So the case is inside. So you are going to fix the your camera completely here, so it will catch, and then you can write. It's a very good idea, isn't it? It's beautiful. Just try that. Okay, now I am going to ride my bike fixing that camera. Let me take it this out. I will fix it with the camera which is uh, now cover, taking coverage, and then let's see the ride. See you.
ம் நீங்கள் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுங்க, வைங்க.
So you can fix anywhere this camera. Now the camera is little bit down near my stomach. So if you take the camera towards your chest, then you can fix it little bit more up. But this is just for an idea that I am giving you. அதாவதுங்க இப்போ வந்து இதை வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா என்னோட வயிறுக்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதாவது டிஷர்ட்டுக்கு உள்ள இந்த கேமராவோட இந்த ஃபோனோட கேஸை வந்து டிஷர்ட்டுக்கு உள்ளே வச்சுருக்கேன். வெளியில் வந்து இந்த ஃபோனை வந்து அதில் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அது டிஷர்ட்டோட பிடிச்சிக்கிச்சு. இது வந்து கம்ப்ளீட்டாக என்னோட ஐடியா கிடையாது. இது வந்து என்னுடைய நண்பர், அவர் வந்து ஒரு புதுமையாக கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். பார்த்தா சரி இது நல்லா இருக்கு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாருக்கும் வந்து இது காட்ட விரும்புகிறேன். நீங்கள் பெல்ட்லாம் கட்டின்னு போகிறதா அதுவும் கட்டிட்டு போகலாம், அது உங்களுடைய விருப்பம். சப்போஸ் அதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு ஃபோனுக்கு உண்டான கேஸ் வச்சுருப்பீங்க. விலையும் ரொம்ப கம்மி. அதை அப்படியே எடுத்து உங்களோட ஷர்ட்டோ இல்லை டிஷர்ட்டோ அது உள்ளே வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்படியே ஹேண்ட்ஸ் ஃப்ரீ போயிட்டே இருக்கலாம். So this idea given by my friend.